ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்கழி 1. இந்த மாதத்தில் வந்து நம்ம இறை வழிபாடு செய்ய வந்து ரொம்ப சிறப்பான மாதம். நம்ம அதிகாலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட தேவர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் காலையிலேயே பூஜை வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த கோவில் வந்து எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோவில் வந்து ரங்கநாத பெருமாள் கோவிலுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. மார்கழினாவே கோவில்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கேயும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதாங்க மூலஸ்தானம். என்னால் உள்ளே கூட போக முடியல, அவ்வளோ ரஷ்ஷு உள்ளே. சரி, அதுதான் ஸ்டெப்ஸ் மேலே ஏறி நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாரும் திருப்பாவை படிச்சுட்டு இருக்காங்க. இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை திருவெம்பாவை படிக்கிறது அவ்வளோ சிறப்புங்க. இந்த கோவில் ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து மார்கழி முதல் நாள் வந்து ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றி இறைவனுடைய அருளை பெறுங்க. அவள் தாங்க அங்கே கொடுத்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பாய்.